உண்மை தகவல் நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தியாசிரியர் ஜோகராஜ் தர்மராஜ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாண துப்பாக்கிச் சூட்டில் பலியான இளைஞன் தொடர்பில் காவல்துறை அறிக்கை வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கொரல கொலை செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்படவுள்ளது. மாஸ்கேலிய கவரவெல பகுதியில் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டுள்ள மூவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் உள்ள பல வீதிகள் திறக்கப்படாமல் இருப்பதற்கு பாதுகாப்பு காரணம் என அரசாங்கம் கூறுகிறது. சபாநாயகருக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிச்சூடு, பலர் பலியாகினர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டியில் காவல்துறையினரின் துப்பாக்கி பிரயோகத்திற்கு உள்ளாகி உயிரிழந்த இளைஞன் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளை பயன்படுத்தியமை கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை கூறுகிறது. அவரது உடற்கூற்று பரிசோதனைகளின் போது போதைப்பொருள் பயன்படுத்தியமை கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனத்தில் பயணித்த ஏனைய இருவரில் மற்றொரு சந்தேக நபரும் போதைப்பொருள் பயன்படுத்தியமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் பயணித்த சிற்றூர்தியை குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் உதவியுடன் சோதனை செய்தபோது 17 கிராம் 500 மில்லி கிராம் கஞ்சா, வாள், கத்தி, கயிறு மற்றும் சாணம் போன்றனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குற்றம் நடந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற சிற்றூர்தி ஊர்காவற்றுறை பகுதியில் கால்நடை திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனமா அல்லது அது வேறு குற்றங்களில் ஈடுபட்ட வாகனமா என்பது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னதாக வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞன் நேற்று அதிகாலை அல்லைப்பட்டி பகுதியில் வைத்து காவல்துறையின் துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காகி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
புலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்படவுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு கம்பஹா மேல் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய நீதிபதிகள் ஆயம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நாட்டில் ஏற்பட்ட அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களின் போது நிட்டம்புவ நகரில் வைத்து அமரகீர்த்தி அத்துக்கொரளவும் அவரது பாதுகாப்பு உத்தியோகஸ்தரும் குழு ஒன்றினால் தாக்கி கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக 42 பேருக்கு எதிராக சட்டமா அதிபரினால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நீண்ட சாட்சி விசாரணைகளைத் தொடர்ந்து வழக்கின் தீர்ப்பை ஜனவரி 14ஆம் தேதி அறிவிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் அன்றைய தினம் விடயங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் தீர்ப்பை இன்று வரை ஒத்திவைத்தது. இந்த நிலையில் சஹான் மாப்பா பண்டார, ரஸ்மி சிங்கப்புலி மற்றும் ரசாந்த கொடவெல ஆகிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய குழாம் முன்னிலையில் சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த தீர்ப்பு வழங்கப்படவுள்ளது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொடை கசியப்ப தேரர் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கடந்த 19ஆம் திகதி திருகோணமலை நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது அவர்கள் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையிலேயே அவர்கள் இன்று மீண்டும் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்டுள்ளனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொடை கசியப்ப தேரர் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களால் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனு கோரிக்கை இன்று பரிசீலிக்கப்படவுள்ளது. திருகோணமலை கரையோரத்தில் சட்டவிரோதமாக புத்தர் சிலை ஒன்றை நிறுவுவதற்கு கடந்த வருடம் நவம்பர் மாதம் 16ஆம் திகதி பலாங்கொடை கசியப்ப தேரர் உள்ளிட்ட சிலர் முயற்சித்தனர். இதன்போது அங்கு ஏற்பட்ட முறுகல் நிலையை அடுத்து குறித்த நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டமை தொடர்பில் பலாங்கொடை கசியப்ப தேரர் அடங்கலாக 4 தேரர்கள் உள்ளிட்ட 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர்.
மன்னாரில் இருந்து புத்தளம் செல்வதற்கான வில்பத்து சரணாலயம் ஊடாகச் செல்லும் பாதையை திறப்பதில் பாதுகாப்பு காரணங்கள் தடையாக இருப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கொழும்பிலிருந்து மன்னார் வரும் மக்களுக்கு நேரடியான மற்றும் குறுகிய பாதை இல்லாததால் பெரும் சிரமங்கள் இருப்பதை அமைச்சு ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆனால் மன்னாரிலிருந்து புத்தளம் செல்வதற்கான வில்பத்து சரணாலயம் ஊடாக செல்லும் பாதையை பயன்படுத்துவதில் சுற்றுச்சூழல் மற்றும் தொல்பொருள் ரீதியான தடைகள் உள்ளன. இதற்கு தீர்வாக சுற்றுச்சூழல் பாதிப்பு குறைந்த மாற்று வழிகளை கண்டறிய நெடுஞ்சாலைகள் அமைச்சு நிதியொதுக்கியுள்ளது. அத்துடன் இது தொடர்பான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் சில பாதைகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இதுவரை திறக்கப்படாமல் இருப்பதற்கு சுற்றுச்சூழல் மற்றும் தொல்லியல் பாதுகாப்பு காரணங்கள் உள்ளன. இந்த பாதைகள் திறக்கப்படாததால் மன்னார் மாவட்ட மக்களுக்கு பெரும் அசௌகரியம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் இந்த விடயத்தில் சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்களின் நிலைப்பாடுகள் காரணமாக சில தடைகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையூடாக மதுரைக்கு சென்ற பயணி ஒருவரிடமிருந்து இந்திய மதிப்பில் 9.5 கோடி ஹைட்ரோபோனிக் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மதுரை வானூர்தி நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி தாய்லாந்திலிருந்து கொழும்பு வழியாக மதுரைக்கு சென்ற குறித்த பயணியிடமிருந்தே போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தாய்லாந்திலிருந்து மதுரைக்கு சென்ற குறித்த பயணியின் உடைமைகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தபோது பயணியின் பையிலிருந்த சாக்லேட் பைகளில் மறைத்து வைத்திருந்த கஞ்சா ரக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மதுரை வானூர்தி நிலையத்தில் 9.5 கோடி மதிப்பிலான கடத்தல் ஹைட்ரோபோனிக் கஞ்சா பறிமுதல் செய்தது இதுவே முதல் முறை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தரம் உயர்ந்த வகையாக கருதும் இந்த கஞ்சாவை மருந்து தயாரிக்கவும் போதைக்காகவும் பயன்படுத்தலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக இன்று கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருண இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டின்படி நாடாளுமன்றத்தின் பிரதிச் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன ஏற்கனவே தமக்கு எதிராக செய்திருந்த முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளில் சபாநாயகர் தலையிட்டு அதனை தடுக்க முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சபாநாயகர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்ததாக ஹர்ஷன ராஜகருண ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இதன்படி சபாநாயகரின் தனிப்பட்ட செயலாளர் நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் அளித்த முறைப்பாட்டின் விவரங்களை கோரி நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு கடிதம் அனுப்பியமை கையூட்டல் ஊழல் சட்டத்தின் கீழ் ஒரு குற்றமாகும் எனவும் ராஜகருணா சுட்டிக்காட்டியுள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனத்தர பரீட்சையை முன்னிட்டு மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் நடத்துவது இன்று நள்ளிரவு முதல் தடை செய்யப்படவுள்ளன. அத்துடன் பரீட்சைக்கான மாதிரி வினாத்தாள்களை அச்சிடுதல், விநியோகித்தல், பரீட்சை வினாக்களை வழங்குவதாக கூறி சுவரொட்டிகள், பதாகைகள், துண்டு பிரசுரங்கள் மூலம் இலத்திரனியல் அச்சு ஊடகங்களில் விளம்பரப்படுத்துதல் மற்றும் அவற்றை வைத்திருத்தல் என்பனவும் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை எவரேனும் ஒருவரோ அல்லது நிறுவனமோ இந்த சட்டங்களை மீறினால் அது குறித்து அருகிலுள்ள காவல்துறை நிலையத்திற்கோ அல்லது பரீட்சைகள் திணைக்களத்திற்கோ அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியா சாமிமலை கவரவேல பகுதியில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள 3 பேர் மயக்கமுற்ற நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கவரவேல தோட்ட முகாமையாளரால் பணிநிறுத்தம் செய்யப்பட்ட 8 தொழிலாளர்கள் நேற்று காலை முதல் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களில் 2 பேர் டிக்கோயா கிழங்கன் ஆதார மருத்துவமனையிலும் ஒருவர் மஸ்கெலியா மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த 8 தொழிலாளர்களும் தம்மை மீண்டும் பணிக்கு அமர்த்த வேண்டும் என வலியுறுத்தி உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் பொதுமக்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதன் பின்னர் துப்பாக்கிதாரி தன்னைத்தானே சுட்டுக் கொன்று உயிரை மாய்த்துக் கொண்டதாக அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 1989ஆம் ஆண்டு கனடாவின் மொன்றியலில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் 14 பேர் கொல்லப்பட்டிருந்தனர். இதனை அடுத்து நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதலாக கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நடத்தப்பட்ட தாக்குதல் கருதப்படுகிறது. துப்பாக்கி சூட்டை அடுத்து பிரதமர் மார்க் கார்னி ஜெர்மனிக்கான தமது பயணத்தையும் ரத்து செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இந்தியாவின் அகமதாபாத் நகரிலிருந்து கொழும்புக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஊடாக நேரடி வானூர்தி சேவைகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த வருடம் ஏப்ரல் மாதம் முதல் இந்த விமான சேவைகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இலங்கையில் உள்ள பக்தர்கள் குஜராத் சென்று வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான அரிய வாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு சந்தையில் இன்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலையில் எந்தவொரு மாற்றங்களும் ஏற்படவில்லை என அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 3,95,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,65,400 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகையக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை அதிகரிப்பை பதிவு செய்து $5,054 பதிவாகியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
20க்கு 20 உலகக்கிண்ண தொடரில் மற்றுமொரு போட்டி தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகளுக்கு இடையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்தியாவின் அகமதாபாத் மைதானத்தில் இடம்பெறும் இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 187 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாண துப்பாக்கிச் சூட்டில் பலியான இளைஞன் தொடர்பில் காவல்துறை அறிக்கை வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள கொலை செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்படவுள்ளது. மஸ்கெலிய கவரவல பகுதியில் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டுள்ள மூவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் உள்ள பல வீதிகள் திறக்கப்படாமல் இருப்பதற்கு பாதுகாப்பே காரணம் என அரசாங்கம் கூறுகிறது. சபாநாயகருக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிச் சூடு, பலர் பலியாகினர்.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை 6:30 நீங்கள் கேட்கலாம்.